உலகெங்கு வாழும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் இந்த சஞ்சயின் அன்பான வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சர்ச்சைக்குரிய மாநிலம் தாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவிலேருந்து மைசூரில் தாங்க இருக்கோம். மைசூரில் சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. ஆனால் நம்ம போய் பார்த்தா என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி கோயில் தாங்க. இது ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. எங்கள் அம்மா சின்ன வயசில் இருக்கும் போது இந்த கோயிலுக்கு ஃபேமிலியோடு போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் விவரமான இடத்துல இப்போ இந்த ஏஜில் வந்து சாமுண்டீஸ்வரி கோயில் பார்க்க வந்திருக்கேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மைசூர்லேயே வந்து ரொம்ப முக்கியமான கோயில்னால் இந்த மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயில் தாங்க. மைசூர் பேர் வந்ததே வந்து இந்த கோயில் தாங்க. இங்கேருந்தான் வந்து மைசூர் முதல் ஸ்டார்ட் ஆச்சுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலை இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சிலை வந்து மைசாசுர மதுரன். இந்த சிலையை வந்து இந்த சாமுண்டி அம்மன் வந்து ரொம்ப கோபத்தோட உக்கரத்தோட இந்த அரக்கனை பலி கொடுத்து, இந்த பலி கொடுத்ததுனால இந்த அரக்கனோட பேரைத்தான் வந்து மைசூருக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா பல வழியில் வரலாங்க. நம்ம காரில் வரலாம், பைக்கில் வரலாம். எல்லாமே இந்த கோயில் வந்து ஹில் ஸ்டேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல அருமையான கிளைமேட்டுங்க. நீங்கள் வந்து ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இந்த கிளைமேட்டில் இந்த கோயிலை சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி மைசூர் சிட்டிலேருந்து 2 பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. ஒன்று லோக்கல் பஸ் ஸ்டாண்ட், ஒன்று city bus stand. City bus ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸுக்கு வந்து இந்த சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு பஸ் அவைலபிளுங்க. நீங்கள் கர்நாடகா சேர்ந்தவங்கன்னா இங்கே வந்து பஸ்ஸு வந்து ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. கர்நாடகா ஃபுல்லாகவே ஃப்ரீ தாங்க. நம்ம தமிழ்நாடு மாதிரி இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க மகளிர் சேவையை தான் வந்து இங்கே கர்நாடகாவில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை விட என்ன அட்வான்டேஜ்னால், எத்தனை கிலோமீட்டர்னாலும் மகளிர் பயன்படுத்திக்கலாம். கர்நாடகா உள்ள குடியுரிமை உள்ள இருக்கவங்களுக்கு மட்டும் எத்தனை கிலோமீட்டர்னாலும் கவர்மெண்ட் பஸ்ஸில் நீங்கள் ஏறி ட்ராவல் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல விஷயங்க. நம்ம கவர்மெண்ட்டு தமிழ்நாடு வந்த பண்ணதை நல்ல விஷயத்தை இங்கே வந்து கர்நாடகாவில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு. இங்கே இருக்க தமிழ் மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறாங்க. நம்ம தமிழ்நாடை வந்து ரெஸ்பான்சிபிளாக காட்டி தான், ஒரு எக்ஸாம்பிளாக காட்டி தான் இங்கே வந்து நம்ம பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணது. நம்ம இங்கே வந்து சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு வந்திருக்குங்க. காலையில் நீங்கள் ஏர்லியராக வந்துடணுங்க. மேக்ஸிமம் 6 மணிக்கு வந்தோம்னா நான் பூஜை நடக்கும். அந்த பூஜை நல்லா பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டங்க, அவ்வளோ கூட்டங்க. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா வந்து அன்னதானம் போடுறது 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து இங்கே வந்து அன்னதானம் போடுவாங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாதுங்க. வடை பாயசத்தோடு போட மாட்டாங்க. இங்கே வந்து ஒரு பொங்கலும் ஒரு தண்ணி கஞ்சி மாதிரி ஊற்றுறாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப இனிப்பாக இருக்குது. நம்ம டேஸ்ட் மாதிரி இல்லை. இருந்தாலும் இது பிரசாதம் நினச்சி நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டு தான் போகணும். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சத்திரத்தில் அன்னதானம் போடுவாங்க. அன்னதானம் நீங்கள் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப விசேஷங்க. சாமிக்கு படைக்கிற பிரசாதம் போல் நீங்கள் அன்னதானம் போடுறத நல்லா வாங்கி சாப்பிட்லாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த அருமையான கோபுரத்தை வந்து நம்ம கண்கூட பார்க்கலாங்க. செம்ம அருமையாக இருந்துச்சுங்க. ஆனால் வெயில் வந்து இங்கேயும் மைசூர்லேயும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
மக்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டங்க. இன்றைக்கி எது விசேஷ நாளாக என்னன்னு தெரியலங்க. ஆனால் மக்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்க, ஃபுல்லாகவே கூட்டம் நிறைஞ்சி வடியுதுங்க. நாங்கள் உள்ளே போயிட்டு கோயிலில் போய் செருப்பை கழட்டி போட்டுட்டாங்க. உள்ளே போயிட்டு கோயிலுக்குள்ளே போகப்ப கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. 3 மணி நேரம் கழித்து தான் சாமி கும்பிட்டு 2 நிமிஷம் தான் கோயிலை பார்த்தோம். நல்ல தரிசனங்க, நல்ல தரிசனம் கிடச்சிட்டு உள்ளே வந்து கேமரா அலோடு இல்லை. ஒரு சில காட்சிகள் மட்டும் நான் கேமராவில் எடுத்திருக்கேன். நீங்கள் அதை பார்த்துங்க, நீங்களும் சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக இருந்தால் தமிழர்கள் இங்கே வந்து சாமுண்டீஸ்வரி கோயிலை வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்க. ரொம்ப விசேஷமான அம்மனுங்க. வாங்க வீடியோ ஃபுல்லாக கண்டினியூட்டியாக பார்ப்போம்.
இங்கிட்டு தான் போகிறாங்க, வா. அப்படி போய் இங்கிட்டு போகணும். என்ன அரை மணி நேரம் தான் சசி, 2 நிமிஷத்தில் போயிடுவாங்க. இங்கே வா, அரை மணி நேரம் தான். என்ன அவனை போறா, மணி 8:30 தான் ஆகுது. போ போ.
டோக்கன் வாங்க.
இது ஃப்ரீ தரிசனங்க. 100 ருபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபா. அதுவும் கூட்டமாக தான் இருக்குது. இங்கே நம்ம கூட வந்தவங்க நிற்கிறாங்க பாரு. நம்ம கூட வந்தவங்க வரிசையில் இங்கே வந்துட்டாங்க. நம்ம சாப்பிட போனோம்ல, சோறு தான் முக்கியம்னு போனோம்.
ಲೇ ಬೀಗ ಲೇ ಲೇ ಬಾಯ್ ಬಿಡು, ಬೀಗ ಎತ್ಕೊಳ್ಳ ಇಲ್ಲಿ ಲೇ.
ஒரு வழியாக தரிசனம் முடிஞ்சுங்க சாமுண்டீஸ்வரி கோயிலில். காலையில் 8:30க்கு வந்தது, கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் தரிசனம் பார்த்து நல்லா சிறப்பாக இருந்துச்சு. சாமிக்கு நல்லா நல்லா பூஜையெல்லாம் போட்டு நல்லா பூவெல்லாம் போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. மறுபடியும் உங்களை இது மாதிரி நல்ல வீடியோவில் திருப்பி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்கிட்டு போற நிற்கிறாங்க.